அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. இன்று நாம் வாசிக்கப் போகும் புத்தகம் மாயாஜாலம். நூலின் ஆசிரியர் திருமதி ரோண்டா பைர்ன் அவர்கள். இவர் ஒரு ஆஸ்திரேலிய தொலைக்காட்சி எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். இந்நூலை தமிழில் மொழிபெயர்த்திருப்பவர் திருமதி நாகலட்சுமி சண்முகம் அவர்கள். திருமதி ரோண்டா பைர்ன் அவர்கள் எழுதிய குறிப்பிடத்தக்க படைப்புகள் ரகசியம், சக்தி, மாயாஜாலம், கதாநாயகன், மிகப்பெரிய ரகசியம். இவை புத்தகங்களாகவும் தி சீக்ரெட் ஆவணப்படமாகவும் வெளிவந்துள்ளது. இரண்டாயிரத்தி ஏழில் the time இதழின் டைம் நூறு the most influential பீப்புளில் பயன் இடம்பெற்றிருக்கிறார். தி ஓப்ராவின் ப்ரே ஷோயில் தோன்றிய பிறகு அவர் முக்கிய புகழ் மற்றும் வணிக வெற்றியை பெற்றார். தி எமரால்டு டேப்லெட் என்கிற புத்தகம் மாயாஜாலம் மூலம் அனைத்துலகின் புகழும் உங்கள் வசப்படும் என்கிறது. இந்த மாயாஜாலம் ஒரு புதிய உலகத்தை உங்களுக்கு திறந்துவிட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த இருத்தலுக்கான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரட்டும். உங்களுக்கும் இவ்வுலகிற்குமான எனது குறிக்கோள் இதுதான். இந்நூல் உங்களுக்கு சமர்ப்பணம். இந்நூலின் ஆசிரியரின் நன்றியுரை. நான் ஒரு புத்தகத்தை எழுத முதலில் உட்காரும் போது அந்த படைப்பு ஆனந்தத்துடன் துவங்கினாலும் அது தனிமையான ஒன்றாகவே இருக்கிறது. அந்த நேரத்தில் நானும் பிரபஞ்சமும் மட்டும்தான். பின் அந்த வட்டம் விரிந்து பரவுகிறது. மேலும் மேலும் மக்கள் அதில் இணைகின்றனர். ஒவ்வொருவரும் தங்களுடைய நிபுணத்துவத்தை பங்களிப்பாக வழங்குகின்றனர். இறுதியில் ஒரு புதிய புத்தகம் உங்கள் கரங்களில் தவழ்கிறது. மாயாஜாலம் எனும் இப்புத்தகம் உங்களை வந்தடைய காரணமாக இருந்த அந்த வட்டத்தின் ஒரு பகுதியாக என்னுடைய மகள் மற்றும் ஆசிரியர், என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், மேலும் இந்த புத்தகத்தின் பதிப்பாளர்கள் மற்றும் எனது சகோதரி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஆத்ம நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வாழ்வின் பேருண்மைகளை கண்டுபிடித்து அவற்றை எழுத்தில் வடித்து கொடுத்துள்ள மாபெரும் மனிதர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றி உரித்தாகுக. அந்த வைர வரிகளை பார்க்க நமது விழிகளும் அதை கேட்க நமது செவிகளும் தயாராக இருக்கும் மிகச் சரியான கணத்தில், வாழ்க்கையின் போக்கையே மாற்றி அமைக்கின்ற கணத்தில் கண்டுபிடிக்குமாறு அவற்றை அவர்கள் விட்டு சென்றுள்ளனர். எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் ஒற்றை சொல். கடந்த இருபது நூற்றாண்டுகளுக்கும் மேலாக ஒரு புனித நூலில் புதைந்து கிடந்த வார்த்தைகள் அதை படித்த பெரும்பாலானோருக்கு திகைப்பூட்டுவதாகவும் குழப்பமூட்டுவதாகவும் முழுமையாக புரிந்து கொள்ளப்பட முடியாத ஒன்றாகவும் விளங்கி வந்துள்ளது. அந்த வார்த்தைகள் உண்மையில் ஒரு புதிர் என்பதையும், நீங்கள் அப்புதிரை விடுவிக்கும் பட்சத்தில் ஒரு புதிய உலகம் உங்கள் கண்முன்னே விரியும் என்பதையும் வரலாற்றில் விரல்விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரே அறிந்து வைத்திருந்தனர்.
மாயாஜாலம் எனும் இப்புத்தகத்தில் ரோண்டா பைர்ன் வாழ்க்கையையே மாற்றியமைக்கக்கூடிய இந்த ஞானத்தை உலகிற்கு வெளிப்படுத்துகிறார். இந்த ஞானத்தை நீங்கள் உங்களுடைய தினசரி வாழ்வில் எவ்வாறு நடைமுறைப்படுத்தலாம் என்பதை நம்புதற்கரிய இருபத்தி எட்டு நாள் பயணத்தின் ஊடாக அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, உங்களுடைய தற்போதைய வாழ்வுச் சூழல் எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாயாஜாலம் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் மாற்றப் போகிறது. மாயாஜாலத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் மாயாஜாலத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களால் அதை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது என்கிறார் எழுத்தாளர் ரோல்டுதால் என்பவர். நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தபோது வாழ்க்கையை ஒட்டுமொத்த வியப்போடும் பிரமிப்போடும் நீங்கள் பார்த்தது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? வாழ்க்கை உங்களுக்கு மாயாஜாலமானதாகவும் உற்சாகமிக்கதாகவும் இருந்தது. மிகச் சிறிய விஷயங்கள் கூட உங்களுக்கு சாகச உணர்வை கொடுத்தன. புல்லின் மீது உறைந்திருந்த பனித்துளியும், காற்றின் ஊடாக சிறகடித்து பறந்த பட்டாம்பூச்சியும், நிலத்தில் கிடந்த வினோதமான இலையும் கல்லும் உங்களை பரவசப்படுத்தின. நீங்கள் ஒரு பல்லை இழந்தபோது மிகவும் உற்சாகமடைந்ததற்கு காரணம் பல் தேவதை அன்றிரவு உங்கள் வீட்டிற்கு விஜயம் செய்வாள் என்று நீங்கள் நம்பியதுதான். பிறகு நீங்கள் கிறிஸ்துமஸ் இரவை எதிர்பார்த்து நாட்களை எண்ணத் துவங்கி விடுவீர்கள். கிறிஸ்துமஸ் தாத்தாவால் எப்படி ஒரே இரவில் அனைத்து குழந்தைகளிடமும் பரிசுகளை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பது குறித்து உங்களுக்கு எந்த யோசனையும் இல்லாமல் போனாலும் கூட அவர் எப்படியோ அதை செய்தார். அவர் ஒருபோதும் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. கலை மானால் பறக்க முடிந்தது. தோட்டத்தில் தேவதைகள் உலவினர். செல்ல பிராணிகள் மனிதர்களைப் போல் இருந்தன. பொம்மைகளுக்கும் ஆளுமைகள் இருந்தன. கனவுகள் நனவாகின. நட்சத்திரங்களை உங்களால் தொட முடிந்தது. உங்கள் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிந்தது. உங்கள் கற்பனைக்கு எல்லைகள் இருக்கவில்லை. வாழ்க்கை மாயாஜாலமானது என்று நீங்கள் நம்பினீர்கள். நாம் குழந்தைகளாக இருந்தபோது விடுகின்ற ஒவ்வொரு தினமும் அதிக உற்சாகத்தையும் சாகசத்தையும் கொண்டு வருகிறது என்றும், மாயாஜாலங்கள் குறித்து நாம் கொண்டுள்ள மகிழ்ச்சியை எது ஒன்றாலும் தகர்த்தெறிய முடியாது என்றும் அற்புதமான உணர்வுகளை நாம் கொண்டிருந்தோம். ஆனால் நாம் பெரியவர்களாக வளர்ந்தவுடன் பொறுப்புகளும் பிரச்சனைகளும் சிரமங்களும் எப்படியோ நம்மை வாட்டி வதைக்க துவங்கின.
குழந்தைகளாக இருந்தபோது முன்பு நாம் நம்பியிருந்த மாயாஜாலம் மெல்ல மெல்ல மறைந்து முற்றிலுமாக விடைபெற்று கொண்டது. பெரியவர்கள் என்ற முறையில் குழந்தைகளுடன் இருக்க நாம் விரும்புவதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்று. ஏனெனில் ஒரே ஒரு கணம் மட்டும் என்றாலும் கூட முன்பு ஒருமுறை நாம் கொண்டிருந்த அந்த உணர்வை குழந்தைகளுடன் இருக்கும்போது மீண்டும் நம்மால் அனுபவிக்க முடிகிறது. நீங்கள் முன்பு நம்பியிருந்த மாயாஜாலம் உண்மைதான் என்றும் வாழ்க்கையை பற்றி வளர்ந்தவர்கள் கொண்டிருக்கும் சோர்வான கண்ணோட்டம்தான் பொய் என்றும் நான் கூறுகிறேன். வாழ்வின் மாயாஜாலம் நிஜமான ஒன்று. நீங்கள் எவ்வளவு நிதர்சனமானவரோ வாழ்வின் மாயாஜாலமும் அதே அளவு நிதர்சனமானதுதான். வாஸ்தவத்தில் ஒரு குழந்தையாக இருந்தபோது நீங்கள் நினைத்திருந்ததை விட உங்கள் வாழ்க்கை இன்னும் அதிக அற்புதமானதாகவும், நீங்கள் இதுவரை பார்த்திராத அளவுக்கு அதிக பிரமிப்பூட்டுவதாகவும், வியப்பில் ஆழ்த்துவதாகவும், உற்சாகம் தருவதாகவும் இருக்க முடியும். மாயாஜாலத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கும் போது உங்கள் கனவு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். அப்போது வாழ்வின் மாயாஜாலத்தில் நீங்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை எப்படி உங்களால் இழக்க முடிந்தது என்று நீங்கள் வியப்பீர்கள். கலைமான் பறப்பதை நீங்கள் பார்க்காமல் போகக்கூடும். ஆனால் நீங்கள் எப்போதும் விரும்பி வந்துள்ள விஷயங்கள் உங்கள் கண்முன் தோன்றுவதை நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். நெடுங்காலமாக நீங்கள் கனவு கண்டு வந்திருந்த விஷயங்கள் திடீரென்று நிகழ்வதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் கனவு மெய்யாவதற்கு அனைத்து விஷயங்களும் எப்படி ஒருங்கிணைந்து செயல்பட்டன என்பதை துல்லியமாக நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். ஏனெனில் கண்ணுக்கு புலப்படாத தளத்தில்தான் மாயாஜாலம் செயல்படுகிறது. அதுதான் அதை சுவாரஸ்யமான ஒன்றாக, சாகசமான ஒன்றாக ஆக்குகிறது. மாயாஜாலத்தை மீண்டும் அனுபவிப்பதற்கு நீங்கள் தயாரா? நீங்கள் குழந்தையாக இருந்தபோது இருந்ததைப் போல் ஒவ்வொரு நாளும் பிரமிப்பும் வியப்பும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழிவதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா? மாயாஜாலத்திற்கு தயாராகுங்கள். வாழ்க்கையை பரிபூரணமாக மாற்றக்கூடிய ஞானம் ஒரு புனித நூலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய காலத்தில் நம்முடைய சாகச பயணம் துவங்குகிறது. ஒரு மாபெரும் மர்மம் திரைவிலக்கப்படுகிறது. பைபிளில் காணப்படும் பின்வரும் வாசகம் பல நூற்றாண்டுகளாக எண்ணற்ற மனிதர்களுக்கு திகைப்பையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி அவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு வந்துள்ளது.
யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வாசகத்தை படிக்கும்போது அது நியாயமற்றது போல் தோன்றுவதை நீங்கள் ஒத்துக்கொண்டாகத்தான் வேண்டும். ஏனெனில் பணக்காரர்கள் மேலும் பெரும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மென்மேலும் ஏழைகளாகவும் ஆவார்கள் என்று அது கூறுவது போல் தோன்றுகிறது. ஆனால் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு புதிர், திரைவிலக்கப்பட வேண்டிய ஒரு மர்மம் இந்த வாசகத்தில் ஒளிந்துள்ளது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது ஒரு புதிய உலகம் உங்களுக்காக தன் கதவுகளை விரிய திறந்து வைத்திருக்கும். பல நூற்றாண்டுகளாக புதிராக இருந்து வந்துள்ள இந்த மர்மத்திற்கான விடை இந்த ஒரே ஒரு வார்த்தையில் ஒளிந்துள்ளது. ஆம், நன்றியுணர்வு. யாரிடம் நன்றியுணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். மறைந்திருந்த ஒரு வார்த்தையின் வெளிப்பாட்டின் மூலம் புதிரான ஒரு வாசகம் தெள்ளத் தெளிவாக்கப்பட்டுள்ளது. அந்த வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டு இரண்டாயிரம் வருடங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவை ஆண்டாண்டு காலமாக எந்த அளவிற்கு உண்மையாக இருந்து வந்துள்ளனவோ இன்றளவும் அதே அளவு உண்மையாக இருந்து வருகின்றன. நன்றி உணர்வுடன் இருப்பதற்கு நீங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் உங்களிடம் ஒருபோதும் அதிகமாக இருக்காது. அதோடு உங்களிடம் உள்ளவற்றையும் நீங்கள் இழப்பீர்கள். நன்றியுணர்வால் விளையும் மாயாஜாலத்தின் வாக்குறுதி இந்த வார்த்தைகளில் அடங்கியுள்ளது. நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்தால் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும். நீங்கள் அபரிமிதத்தை பெறுவீர்கள். நன்றியுணர்வின் முக்கியத்துவம் குரானிலும் அதே அளவு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடவுள் இவ்வாறு முழங்கினார், நீங்கள் நன்றியுணர்வுடன் இருந்தால் நான் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பேன். ஆனால் நீங்கள் நன்றியற்றவராக இருந்தால் நான் உங்களுக்கு வழங்கும் தண்டனை மிகவும் தீவிரமானதாக இருக்கும். நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றுபவராக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் சமய நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் சரி, அல்லது இல்லாவிட்டாலும் சரி, பைபிளிலும் குரானிலும் இருக்கும் இவ்வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் பொருத்தமானவையே. பிரபஞ்சம் மற்றும் அறிவியலின் அடிப்படை விதியை அவை விவரிக்கின்றன. இது பிரபஞ்ச விதி. நன்றியுணர்வு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை கட்டுப்படுத்துகின்ற ஒரு பிரபஞ்ச விதியின் ஊடாக இயங்குகிறது.
ஓர் அணுவின் உருவாக்கத்திலிருந்து கோள்களின் இயக்கம் வரை நம்முடைய பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஆற்றலையும் கட்டுப்படுத்துகின்ற ஈர்ப்பு விதி ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் என்று பிரகடனம் செய்கிறது. வாழும் உயிரினங்களின் எல்லா உயிரணுக்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருப்பது இதுதான். அதேபோல் பௌதீக பொருட்களின் சாராம்சத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதும் ஈர்ப்பு விதிதான். உங்களுடைய வாழ்வில் இந்த விதி உங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளில் இயங்குகிறது. ஏனெனில் அவையும் ஆற்றல்தான். எனவே நீங்கள் எதை சிந்திக்கின்றீர்களோ, எதை உணர்கின்றீர்களோ அதை உங்களிடம் ஈர்க்கின்றீர்கள். என்னுடைய வேலை எனக்கு பிடிக்கவில்லை, என்னிடம் போதுமான பணம் இல்லை, எனக்கு பொருத்தமான துணைவரை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, என்னுடைய செலவுகளை என்னால் சமாளிக்க முடியவில்லை, என் உடலில் ஏதோ கோளாறு இருக்கிறது என்று நினைக்கிறேன், அவர் என்னை பாராட்டுவதில்லை, எனக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் ஒத்துப்போவதில்லை, என் குழந்தை எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறான், என் வாழ்க்கை அலங்கோலமாக இருக்கிறது, அல்லது என் திருமண வாழ்க்கை பிரச்சனைக்கு உரியதாக ஆகியுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் அப்படிப்பட்ட அனுபவங்களை நீங்கள் மேலும் மேலும் உங்களிடம் ஈர்த்தாக வேண்டும். ஆனால் என் வேலையை நான் நேசிக்கின்றேன். என்னுடைய குடும்பம் எனக்கு மிகவும் ஆதரவாக இருக்கிறது. நான் இன்று அற்புதமாக உணர்கிறேன். மிகச் சிறப்பான உல்லாச பயணம் ஒன்றை நான் மேற்கொண்டேன். அல்லது கடந்த வார இறுதியில் என் மகனுடன் மிகச் சிறந்த சாகச முகாம் ஒன்றில் நான் கலந்து கொண்டேன் என்று நீங்கள் நன்றியுடன் இருக்கும் விஷயங்கள் குறித்து நீங்கள் சிந்தித்து உண்மையிலேயே நன்றியை உணர்ந்தீர்கள் என்றால் அவ்விஷயங்கள் அதிக அளவில் உங்கள் வாழ்வில் ஈர்க்கப்பட்டாக வேண்டும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. ஓர் உலோகம் ஒரு காந்தத்திடம் எப்படி ஈர்க்கப்படுகிறதோ அதே வழியில் இது செயல்படுகிறது. உங்கள் நன்றியுணர்வு காந்தத்தன்மை கொண்டது. உங்களிடம் எவ்வளவு அதிக நன்றியுணர்வு இருக்கிறதோ அவ்வளவு அதிக அபரிமிதத்தை நீங்கள் ஈர்ப்பீர்கள். இது பிரபஞ்ச விதி. எது வெளியே போகிறதோ அது மீண்டும் திரும்பி வந்தாகத்தான் வேண்டும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் மற்றும் நீங்கள் எதை கொடுக்கின்றீர்களோ அதையே பெறுகின்றீர்கள் போன்ற கூற்றுகளை நீங்கள் கேட்டிருக்க கூடும். இவை அனைத்தும் அதே விதியைத்தான் விவரிக்கின்றன. அறிவியல் அறிஞரான நியூட்டன் கண்டறிந்த ஒரு பிரபஞ்ச கோட்பாட்டையும் அவை விவரிக்கின்றன. நியூட்டனின் அறிவியல் கண்டறிதல்களில் பிரபஞ்சத்தின் அடிப்படை இயக்க விதிகளும் அடங்கும். அவற்றில் ஒன்று இவ்வாறு கூறுகிறது: ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு நேர் எதிரான மற்றும் சம அளவிலான எதிர்வினை ஒன்று எப்போதும் இருக்கும். நன்றியுணர்வு குறித்த யோசனையை நியூட்டனின் விதிக்கு நீங்கள் பொருத்தும் போது அது இவ்வாறு கூறுகிறது: நன்றி செலுத்துதல் என்ற ஒவ்வொரு வினையும் பெறுதல் என்ற ஒரு நேர் எதிரான எதிர்வினையை விளைவிக்கிறது. நீங்கள் என்ன பெறுவீர்கள் என்பது நீங்கள் செலுத்தியுள்ள நன்றியின் அளவிற்கு சமமாக இருக்கும். அதாவது நன்றி செலுத்துதல் என்னும் செயல் பெறுதல் என்னும் எதிர் செயலை தூண்டுகிறது என்று அர்த்தம். நீங்கள் எவ்வளவு அதிக உண்மையாகவும் எவ்வளவு அதிக ஆழமாகவும் நன்றியுணர்வு கொண்டிருக்கின்றீர்களோ, வேறு வார்த்தைகளில் கூறினால் நீங்கள் எவ்வளவு அதிகமான நன்றியை வெளிப்படுத்துகின்றீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் பெறுவீர்கள். நன்றியுணர்வு எனும் பொன் இழை. பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்டுள்ள மனிதகுல வரலாற்றில் நன்றியுணர்வின் சக்தி போதிக்கப்பட்டும் கடைபிடிக்கப்பட்டும் வந்துள்ளது. அங்கிருந்து அது பல நூற்றாண்டுகளின் ஊடாக பரப்பப்பட்டு அனைத்து கண்டங்களுக்கும் பரவி அடுத்தடுத்து ஒவ்வொரு நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் ஊடுருவியது. கிறித்தவ சமயம், இஸ்லாமிய சமயம், யூத சமயம், புத்த சமயம், சீக்கிய சமயம் மற்றும் இந்து சமயம் ஆகிய முக்கிய சமயங்கள் அனைத்தும் நன்றியுணர்வை தமது மையமாக கொண்டுள்ளன. நீங்கள் பெற்றுள்ள அபரிமிதத்திற்கு நன்றியுடன் இருப்பதுதான் அந்த அபரிமிதம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான சிறந்த காப்பீடு என்று முகமது நபிகள் கூறியுள்ளார். நன்றியுணர்வு மற்றும் மகிழ்ச்சியை தவிர வேறு எது குறித்தும் வாழ்வதற்கு உங்களிடம் எந்தவொரு முகாந்திரமும் இல்லை என்று புத்தபிரான் கூறியுள்ளார். விஷயங்களை உள்ளது உள்ளபடியே பார்ப்பதில் நீங்கள் களிப்புற்றால் ஒட்டுமொத்த உலகமும் உங்கள் வசமாகிவிடும் என்று லா சு கூறினார். தனக்கு கொடுக்கப்படும் எதையும் தான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதாக கிருஷ்ண பரமாத்மா கூறியுள்ளார். சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடையே இருக்கின்ற அனைத்திற்கும் இந்த ஒட்டுமொத்த உலகிற்கும் நன்றி தெரிவிப்பதாக அரசர் டேவிட் கூறியுள்ளார். தான் நிகழ்த்திய ஒவ்வொரு அதிசயத்திற்கு முன்பும் இயேசுபிரான் நன்றி கூறினார். ஆஸ்திரேலிய பழங்குடியினரில் இருந்து ஆப்பிரிக்கா மசாய் மற்றும் சூலு இன மக்கள் வரை, அமெரிக்காவை சேர்ந்த நவேயோ, ஷானி மற்றும் செரோக்கி இன மக்களிலிருந்து தஹிடி, எஸ்கிமோ மற்றும் மாவோரி இன மக்கள் வரை நன்றியுணர்வை கொண்டிருக்கும் பழக்கம் பெரும்பாலான பூர்வீக குடிகளின் பாரம்பரியங்களின் ஆணிவேராக இருந்து வருகிறது. அதிகாலையில் நீங்கள் கண் விழிக்கும் போது பகலவனின் செங்கதிர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் வலிமைக்காகவும் நன்றி கூறுங்கள். உங்களுடைய உணவிற்கும் வாழ்வதில் உள்ள ஆனந்தத்திற்கும் நன்றி கூறுங்கள். நன்றி செலுத்துவதற்கு உங்களால் எந்த காரணத்தையும் கண்டுபிடிக்க முடியாவிட்டால் தவறு உங்களிடத்தில்தான் உள்ளது.
என டெகும்செக், ஷானி இன செவ்விந்திய தலைவர் கூறியுள்ளார். தொடர்ந்து நன்றியுணர்வை கொண்டிருந்த தங்களது சாதனைகள் மூலம் உலகின் தலை சிறந்த மனிதர்களில் ஒருவராக தங்களை நிலைநிறுத்திக் கொண்ட பிரபலமான மனிதர்களால் வரலாறு நிரம்பி வழிகிறது. மகாத்மா காந்தி, அன்னை Teresa, Martin Luther King Junior, Dalai Lama, Leonardo da Vinci, Plato, Shakespeare, Aesop, Blake, Emerson, Dickens, Vastu, Descartes, Carl Jung, Newton, Einstein மற்றும் பலர் இதில் அடங்குவர். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் அறிவியல் கண்டறிதல்கள் பிரபஞ்சத்தை நாம் பார்க்கும் விதத்தை மாற்றின. தனது உலகளாவிய சாதனைகளை பற்றி அவரிடம் கேட்கப்பட்டபோது மற்றவர்களுக்கு நன்றி செலுத்துவதை பற்றி மட்டுமே அவர் பேசினார். உலகின் தலை சிறந்த அறிவியலாளர்களில் ஒருவராக திகழ்ந்த அவர் தனக்கு முன்பு ஏராளமானவர்கள் அளித்திருந்த பங்களிப்புகளுக்காக ஒரு நாளைக்கு நூறு முறைக்கும் மேல் அவர்களுக்கு நன்றி செலுத்தினார். வாழ்வின் பல மர்மங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு வெளிப்படுத்தப்பட்டதில் ஏதேனும் வியப்பு இருக்கிறதா? வரலாற்றில் பல மாபெரும் அறிவியல் கண்டறிதல்களை அவர் நிகழ்த்தி காட்டியதில் ஏதேனும் ஆச்சரியம் உள்ளதா? அவர் தன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நன்றியுடன் இருந்தார். பதிலுக்கு அவர் பல வகையான அபரிமிதங்களை பெற்றார். தனது அறிவியல் சாதனைகளை அவர் எவ்வாறு நிகழ்த்தினார் என்று ஐசக் நியூட்டனிடம் கேட்கப்பட்டபோது, பல ஜாம்பவான்களின் தோள்களின் மீது தான் ஏறி நின்று அதை சாதித்ததாக அவர் கூறினார். அறிவியலுக்கும் மனித குலத்திற்கும் மிகச் சிறந்த பங்காற்றியவராக சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐசக் நியூட்டன் தனக்கு முன்னால் வாழ்ந்தவர்களிடம் நன்றியுணர்வை கொண்டிருந்தார். தொடர்ந்து நன்றியுணர்வுடன் வாழ்ந்து வந்த அறிவியல் அறிஞர்கள், தத்துவ இயலாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள் ஆகியோர் நற்பெரும் விளைவுகளை அறுவடை செய்து வந்தனர். அதன் உள்ளார்ந்த சக்தியையும் அவர்கள் அறிந்திருந்தனர். ஆனால் நன்றியுணர்வின் சக்தி இன்று பெரும்பாலான மக்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் நன்றியுணர்வின் மாயாஜாலத்தை நீங்கள் உங்கள் வாழ்வில் அனுபவிக்க வேண்டுமென்றால் நன்றியுணர்வை நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். ஆசிரியரின் என்னுடைய கண்டறிதல். ஒரு நபர் நன்றியுணர்வு குறித்து அறியாமையுடன் இருக்கும்போது வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதற்கும், நன்றியுணர்வை உங்கள் வாழ்வின் ஒரு பகுதியாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளும் போது என்ன நிகழ்கிறது என்பதற்கும் என்னுடைய கதை ஒரு கச்சிதமான எடுத்துக்காட்டு. நான் நன்றியுணர்வு கொண்ட ஒரு நபராக இருந்தேனா என்று ஆறு வருடங்களுக்கு முன்பு என்னிடம் நீங்கள் கேட்டிருந்தால், ஆமாம், நிச்சயமாக நான் நன்றியுணர்வு கொண்ட நபர்தான். ஒரு பரிசை பெறும்போது, யாரோ ஒருவர் எனக்காக கதவை திறந்துவிடும்போது, அல்லது ஒருவர் எனக்கு ஏதேனும் ஒன்றை செய்யும்போது நான் நன்றி கூறுகிறேன் என்று நான் பதிலளித்திருப்பேன்.
ஆனால் நான் நன்றியுணர்வு கொண்ட நபராக இருக்கவில்லை என்பதுதான் உண்மை. நன்றியுணர்வுடன் இருப்பது என்பதற்கான உண்மையான அர்த்தத்தை நான் அறிந்திருக்கவில்லை. எப்போதாவது நன்றி என்ற வார்த்தையை கூறுவது நிச்சயமாக என்னை நன்றியுணர்வு கொண்ட ஒருத்தியாக ஆக்கியிருக்கவில்லை. நன்றியுணர்வு இல்லாமல் இருந்தபோது என்னுடைய வாழ்க்கை மிகவும் சவாலானதாக இருந்தது. நான் கடனில் மூழ்கியிருந்தேன். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய கடன் பன்மடங்கு அதிகரித்து கொண்டே போனது. நான் கடுமையாக உழைத்தேன். ஆனால் என்னுடைய நிதி நிலைமை ஒருபோதும் மேம்படவே இல்லை. ஏறிக்கொண்டிருந்த கடன் சுமைகளை கையாள்தல் மற்றும் கடமைகளை நிறைவேற்றுதல் ஆகியவற்றால் அலைக்கழிக்கப்பட்டு தொடர்ந்து மன உளைச்சலுடன் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய உறவுகள் எப்போதும் ஒரே சீராக இருக்கவில்லை. ஏனெனில் ஒவ்வொருவருடனும் நான் தனித்தனியாக நேரத்தை செலவிடுவதற்கு எனக்கு ஒருபோதும் போதிய கால அவகாசம் இருக்கவில்லை. நான் ஆரோக்கியமாக இருந்ததாக நான் நினைத்து கொண்டிருந்த சமயங்களில் கூட ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நான் மிகவும் களைத்துப் போய்தான் இருந்தேன். சளி தொந்தரவுகளும் அந்தந்த பருவ காலங்களில் வரும் நோய்களும் எப்போதும் என்னை பிடித்து கொண்டன. நண்பர்களுடன் வெளியே சென்றபோதோ அல்லது உல்லாச பயணங்களை மேற்கொண்ட போதோ மகிழ்ச்சி கணங்களை நான் அனுபவிக்கத்தான் செய்தேன். ஆனால் அந்த உல்லாசங்களுக்காக நான் அதிக கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற யதார்த்தம் என்னை விழுங்கிக் கொண்டிருந்தது. நான் வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. ஒரு நாளில் இருந்து இன்னொரு நாள், ஒரு மாத சம்பளத்திலிருந்து அடுத்த மாத சம்பளம் என்று நான் தப்பி பிழைத்து கொண்டிருந்தேன். நான் ஒரு பிரச்சனையை தீர்த்தவுடனேயே இன்னும் ஏராளமான பிரச்சனைகள் தலை தூக்கின. ஆனால் அதன் பிறகு நடந்த ஏதோ ஒன்று விளைவுகள் அவ்வளவு அதிக அற்புதமானவையாக அமைந்தன. என் வாழ்க்கை உண்மையிலேயே மாயாஜாலமான ஒன்றாக மாறியது. என் வாழ்வில் முதன் முறையாக என் கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு வெகு விரைவில் நான் விரும்பிய அனைத்தையும் செய்வதற்கு எனக்கு தேவையான பணம் முழுவதும் என் வசமானது. என் உறவுகளிலும் வேலையிலும் ஆரோக்கியத்திலும் எனக்கு இருந்த பிரச்சனைகள் மறைந்தன. தினசரி முட்டுக்கட்டைகளை எதிர்கொள்வதற்கு பதிலாக என்னுடைய நாட்கள் பல நல்ல விஷயங்களால் நிரம்பி வழிந்தன. என்னுடைய ஆரோக்கியமும் ஆற்றலும் நம்புதற்கரிய அளவில் அதிகரித்தன. என்னுடைய இருபதுகளில் நான் சிறப்பாக உணர்ந்ததை விட அப்போது நான் அதிக சிறப்பாக உணர்ந்தேன். என்னுடைய உறவுகள் அதிக அர்த்தமுள்ளவையாக மாறின. என்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் முந்தைய அனைத்து வருடங்களிலும் நான் அனுபவித்த நல்ல நேரங்களை விட அதிகப்படியான மகிழ்ச்சியான நேரங்களை அப்போது நான் அனுபவித்தேன். எல்லாவற்றையும் விட மேலாக நான் நினைத்ததை விட அதிக ஆனந்தமாக உணர்ந்தேன். எப்போதையும் விட அதிக மகிழ்ச்சியாக இருந்தேன். நன்றியுணர்வு என்னை மாற்றியது. என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் மாயாஜாலமாக மாற்றியது.
இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. மாயாஜாலத்தை உங்கள் வாழ்விற்குள் கொண்டு வாருங்கள். அடுத்த பகுதி தொடரும். செல்லம்மாள் தொடர்வாள். தொடர்ந்து கேட்க செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.